ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள். இந்த சிறுநீரக கற்கள் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு, அதாவது யூரின் பாஸ் பண்ணும்போதே ஒரு மாதிரி பர்னிங் மிக்சுரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, எரிச்சலோட யூரின் போகிறது. யூரின் போகும்போது சில நேரத்தில் நமக்கு ஹெமச்சூரியா, ரத்தம் கலந்து வெளியேறது, கொஞ்சம் கொஞ்சமாக யூரின் போவாங்க, 10 ml 15 ml இந்த மாதிரி போயிட்டு இருப்பாங்க. இந்த இன்ஃபெக்ஷன், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கும் இதே மாதிரி நடந்துட்டு இருக்கும். சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரானிக் கிட்னி டிசீஸ், இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பார்த்தோம்னா அடிக்கடி யூரின் போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு உடல்லையே இந்த நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்கும்பொழுது, மசில்ஸ் ஒரு ஸ்ட்ரென்தன் இல்லாமல் இருக்கும்பொழுது, பிளாடர் ரொம்ப வீக் ஆகும்போது இந்த பிரச்சனை இருக்கும். சிலருக்கு வந்து தசைகள் தளர்வு ஏற்படலாம். ஸோ உடல்ல தசைகளின் தளர்வு ஏற்படும் பொழுது பிளாடரும் நமக்கு வந்து தளர்வு ஏற்பட்டு இந்த பிரச்சனை வரலாம். சில ஆண்களுக்கு இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரோஸ்டேட் கிளாண்ட் அந்த வீக்கம், ஸோ பிளாடருக்கு கீழே நெக் ஆஃப் the bladder அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல வீக்கம் இருக்கும். ஸோ வீக்கம் ஏற்படும் பொழுது அடிக்கடி யூரின் போகணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும்.